Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் நெய்வேலி NLC நிறுவனத்திலேருந்து அப்ரண்டிஸ் வேலைக்கான அறிவிப்பு வெளியாகிருக்கு. ஸோ அதை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த அறிவிப்பில் வெளியாக இருக்கக்கூடிய அந்த பதவிகளுக்கு டிப்ளமோ டிகிரி படித்தவங்க விண்ணப்பிக்கலாம். குறிப்பாக mechanical, electrical, computer science engineering, electronics and communication engineering மற்றும் பல்வேறு துறை சார்ந்த பதவிகளுக்கு அறிவிப்பு வெளியாகிருக்கு. ஸோ இந்த சூப்பரான வேலைக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், அதற்கான கல்வி தகுதி என்ன, எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது, எல்லா தகவல்களையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வேலை பற்றின முழுமையான தகவல்களை தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட் கவர்மெண்ட் ஜாப் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம MILLENNIUM TAMIL ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இப்போ இந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் கொடுக்கப்பட்டக்கூடிய முழுமையான தகவல்களை நாம் இப்போ பார்த்துடலாம். ஸோ இதுதான் இந்த வேலைக்கான official notification. NLC India Limited, block number 20, Neyveli. So இங்கேருந்து தான் இந்த வேலை பதிவானது வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து notification for engagement of apprentice for the year 2023-24 under the Apprenticeship Amendment Act 1973. So இது வந்து ஒரு வருட அந்த அப்ரண்டிஸ்ஷிப் பயிற்சிக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு. ஸோ இதில் என்னென்ன பதவிகள்லாம் கேட்டிருக்காங்க, அதற்கான தகுதி என்ன, நம்பர் ஆஃப் வேகன்சி என்ன எல்லாம் பார்க்கலாம். ஸோ இதில் வந்து கிராஜுவேட் அப்ரண்டிஸ் வந்து மொத்தம் 314 வேகன்சி கொடுத்துருக்காங்க. டிப்ளமோ அப்ரண்டிஸில் வந்து மொத்தம் 318 அப்ரண்டிஸ் கொடுத்துருக்காங்க. மொத்தமாக 600க்கும் மேற்பட்ட வேகன்சிஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஓகே, கிராஜுவேட்டில் வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் 75 வேகன்சி கொடுத்துருக்காங்க. எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் 78, சிவில் இன்ஜினியரிங் 27, இன்ஸ்ட்ருமெண்டேஷன் இன்ஜினியரிங் 15, chemical engineering 9, mining engineering 44, computer science engineering 47, electronics and communication engineering 5, pharmacy 14. மொத்தம் வந்து 314 வேகன்சிஸ். இது வந்து கிராஜுவேட்டுக்கு. ஸோ இதேமாதிரி டிப்ளமோவில் பார்த்தீங்க அப்படின்னா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் 95, எலக்ட்ரிக்கல் 94, சிவில் 49, இன்ஸ்ட்ருமெண்டேஷன் 9, மைனிங் 25, computer science 38, electronics and communication engineering 8. So இது போக நீங்கள் கிராஜுவேட் அப்ரெண்டிஸில் பார்த்தீங்கன்னா ஃபார்மசியில் வந்து ஒரு 14 வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தம் இதான் வந்து வேகன்சிஸு. இதில் கிராஜுவேட் அவங்க அந்த அப்ரெண்டிஸ் அவங்களுக்கான மந்த்லி ஸ்டைஃபண்ட் வந்து 15,028. ஸோ டிப்ளமோ அப்ரெண்டிஸ் அவங்களுக்கு 12,524. இது வந்து மாதத்துக்கு வழங்கப்படக்கூடிய தொகை. ஸோ வந்து ஒரு வருஷம் அந்த பயிற்சி காலம். ஸோ அந்த காலம் முழுவதும் உங்களுக்கு மாதம் மாதம் இந்த தொகையானது வழங்கப்படும். ஸோ இதற்கான கல்வி தகுதி என்ன அப்படின்றத பார்க்கலாம். கிராஜுவேட் அப்ரெண்டிஸ் வந்து degree in engineering or technology full time. Okay, so நீங்கள் வந்து ஃபுல் டைம் டிகிரி பண்ணியிருக்கணும். அதாவது எந்த விதத்துக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ, உதாரணமாக நீங்கள் வந்து மெக்கானிக்கல் விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னா மெக்கானிக்கல் பண்ணியிருக்கணும், எலக்ட்ரிக்கல் விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னா எலக்ட்ரிக்கல் பண்ணியிருக்கணும். ஸோ அது வந்து உங்களுக்கு ஆனால் ஃபுல் டைம் இன்ஜினியரிங்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
A degree in engineering or technology full time. So அடுத்து வந்து ஃபார்மசி, அது வந்து பேச்சுலர் ஆஃப் ஃபார்மசி பண்ணிருக்கணும்னு சொல்லுவாங்க. அதாவது பிஃபார்ம் அது படித்தவங்க அந்த ஃபார்மசி அந்த பதவிக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ அடுத்து வந்து டெக்னீஷியன், அதாவது டிப்ளமோ அப்ரெண்டிஸ் அந்த பதவிக்கு diploma in engineering or technology full time. Okay, so என்னென்ன அந்த கல்வி நிறுவனங்களில் படிச்சிருக்கலாம் அப்படின்னு அந்த லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து கிராஜுவேட் அப்ரெண்டிஸ்க்கு விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னா டிப்ளமோ இன் இன்ஜினியரிங் பண்ணியிருக்கணும். சரி, டிகிரி இன் இன்ஜினியரிங் பண்ணியிருக்கணும். டிப்ளமோ விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னா டிப்ளமோ இன் இன்ஜினியரிங் பண்ணியிருக்கணும். ஸோ இதுதான் உங்களுக்கான கல்வி தகுதி. ஸோ அதர் எலிஜிபிலிட்டி ரெக்குயர்மெண்ட்ஸ் என்னென்னு பார்க்கலாம். Candidate should have pass the qualifying exam in 2019, 20, 21, 22, 23. So இந்த 4 வருடங்களில் நீங்கள் அந்த டிப்ளமோ டிகிரி படித்தவங்க மட்டும்தான் இந்த அப்ரெண்டிஸுக்கு விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Candidate should have not completed post graduation. So நீங்கள் வந்து பிஜி பண்ணியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி should have undergone, okay, நீங்கள் வந்து ஆல்ரெடி என்எல்சிலையோ அல்லது வேறு நிறுவனங்கள்லையோ அப்ரெண்டிஸ் பயிற்சியில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Candidate should have experience of 1 year more than in any job. Okay, நீங்கள் எந்த வேலையும் வந்து ஒரு வருடத்திற்கு மேலே பணியாற்றின அனுபவம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay, candidate should have be hailing from Tamil Nadu, Andhra Pradesh, Telangana, Karnataka, Kerala, okay, Union Territories of Pondicherry and Lakshadweep. So நீங்கள் அந்த குறிப்பிட்ட அவங்க அந்த மேல் குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த மாநிலங்கள்லேருந்து வரக்கூடிய விண்ணப்பதாரராக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வயது வரம்பு, age limit will be followed as per the apprenticeship rules. So அந்த அப்ரெண்டிஸ்ஷிப் விதிமுறைகளின்படி வயது வரம்பானது கடைபிடிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரிசர்வேஷன் ஆஃப் வேகன்சிஸ். ஸோ இந்த ரிசர்வேஷன் என்ன அப்படின்றத பார்க்கலாம். Guidelines under Apprentice Act, reservation for SC, ST, OBC, PWD, EWS will be followed. Those who are claiming reservation under SC, ST, OBC, EWS, PW shall provide certificate as per government standard format. So இது வந்து அந்த அரசு விதிமுறைகளின்படி அந்த இடஒதுக்கீடு வந்து கடைபிடிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் இடஒதுக்கீட்டு பிரிவில் விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னா அதற்கு உண்டான உரிய அரசால் வழங்கப்பட்ட நீங்கள் வந்து அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அப்ளிகேஷன் ப்ரொசீஜர் பார்த்துடலாம். ஸோ என்எல்சி இந்தியாவுடைய அஃபிஷியல் வெப்சைட்டுக்கு போயிடுங்க. அதில் கேரியர்ஸ் பேஜை கிளிக் பண்ணுங்கள். அதில் ட்ரைனிஸ் அண்ட் அப்ரெண்டிஸ் டேப் அதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த குறிப்பிட்ட click appropriate online application link. So அந்த நிறைய லிங்க் இருக்கும். அதில் நீங்கள் எந்த, அதாவது இந்த குறிப்பிட்ட அந்த வேலைக்கான லிங்க்கை போய் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து விண்ணப்பிப்பதற்கான அந்த கடைசி தேதி வந்து 31/1/2024. ஸோ அந்த கடைசி தேதிக்கு முன்னால் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி பாருங்கள். ஸோ நீங்கள் அந்த அப்ளிகேஷனை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு complete the application form and take print out of the registration form. The registration form duly signed should be submitted by post. So நீங்கள் ஆன்லைனில் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணி அதை சைன் பண்ணி நீங்கள் வந்து the General Manager, Learning and Development Centre, NLC India Limited, Neyveli 607 803. So இந்த முகவரிக்கு போஸ்ட்டில் அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து அந்த என்எல்சி நெய்வேலி என்எல்சி நிறுவனம் வெளியிட்டிருக்கக்கூடிய அப்ரண்டிஸ்ஷிப் பயிற்சிக்கான அந்த நோட்டிஃபிகேஷன் கூடிய முக்கியமான தகவல்கள். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். விண்ணப்பிக்க விரும்புகிறவங்க அந்த முழுமையான நோட்டிஃபிகேஷனை பார்த்து அந்த கடைசி தேதிக்கு முன்னால் விண்ணப்பிங்க. குறிப்பாக வந்து டிகிரி டிப்ளமோ ஹோல்டர்ஸ்க்கு வந்து இது ஒரு அருமையான வாய்ப்பு. ஸோ இது வந்து நிரந்தரமான வேலை வாய்ப்பு இல்லை அப்படின்னாலும் இதில் கிடைக்கக்கூடிய பயிற்சி அப்படிங்கிறது நீங்கள் ஒரு நிரந்தர வேலைக்கு முயற்சி செய்யும்போது இந்த அப்ரெண்டிஸ்ஷிப் ட்ரைனிங் அப்படின்றது உங்களுக்கு ஒரு கூடுதல் அட்வான்டேஜாக இருக்கும். ஸோ இந்த வாய்ப்பை தகுதியில் விண்ணப்பதாரர்கள் பயன்படுத்திக்கோங்க.
ஸோ இந்த நெய்வேலி என்எல்சி நிறுவன வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோ நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட்டு கவர்மெண்ட் ஜாப் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம MILLENNIUM TAMIL ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.